அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்கள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு சிறு குழு செயல்பாடுகளை நடத்துவோம். ஒவ்வொரு நாளும் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகளுக்கான பாடல்கள் அல்லது கதைகள், எண்கள் மற்றும் எழுத்துக்கள் படிப்பது மற்றும் வீட்டுப்பாடம் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து நிமிட செயல்பாடுகள் இதில் அடங்கும். வாருங்கள், அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வாரத்தில் மூன்று நாட்கள் குழந்தைகளுடன் நாம் செய்யப்போகும் செயல்பாடுகள் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். திங்கட்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்லச் சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை வளையப்பந்தை சுழற்றும் செயலை செய்ய செய்யுங்கள். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்களது அம்மா சனிக்கிழமை என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்கவும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு ரங்கோலி செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுங்கள். பாடல் சாய்ந்தாடம்மா என்ற குழந்தை பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. மரத்தின் இலைகளிலிருந்து தோரணம் செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு. அந்த தோரணங்களை குழ-, வகுப்பறையில் குழந்தைகள் ஒன்றாக இணைந்து அலங்கரிக்கவும். பிறகு குழந்தைகளை ந, ந, ப, ச, ட எழுத்துக்கள் படிக்கச் செய்யுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். புதன்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்வார்கள். செயல்பாடு. இப்போது குழந்தைகளை கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாடச் செய்யுங்கள். திருப்புதல். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. புதிர்களை எப்படி தீர்ப்பது என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். கதை. குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். கதையை சொன்ன பிறகு கதை உங்களுக்கு எப்படி பிடித்தது, மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடினமான கேள்விகளை கேட்கவும். செயல்பாடு. தலைமுடியில் ரப்பர் பேண்டு கொண்டு கட்டும் செயலை செய்யுங்கள். அதிக ரப்பர் பேண்டுகளை கட்டும் குழு வெற்றி பெற்ற குழுவாக இருக்கும். எண்கள் செயல்பாடு. ஒன்று முதல் ஐந்து வரையுள்ள எண்களை எழுதி வாசிக்கச் சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். நோட்டில் படங்களை வரைந்து எண்ணும் செயலை செய்ய வீட்டுப்பாடமாக கொடுங்கள். வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்லச் சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளின் முன் கண்ணாடியை வைத்து அதை பார்த்து செயலை செய்யும்படி கூறுங்கள். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகள் கப்பல் செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுங்கள். பாடல். கியாங் கியாங் குருவி என்ற குழந்தை பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகள் தங்களுக்கு விருப்பமான படத்தை வரைய செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ச, ர, வ, ந என்ற எழுத்துக்களை படிக்கச் சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.